இறையச்சம் ஒருவனுக்கு இருக்குதா இல்லையா என்பதை இறைவனும் அதை அஞ்சுகிற மனிதனும் தான் தெரிவானே தவிர மூணாவது நபருக்கு என்ன செய்யாது, தெரியவே செய்யாது. அப்ப முதல் டாபிக் என்னன்னு கேட்டா, நம்ம கண்டாலே அல்லாஹ்வுடைய நேசர்னு நம்புறோமே, அடிப்படையே தப்பு, அஸ்திவாரமே தப்பு. போலியான அஸ்திவாரத்துல அந்த கட்டடமே எழுப்பப்பட்டிருக்கு, தர்கா எழுப்பப்பட்டிருக்க, அதுக்கு கீழே தோன்றுனா அது வேண்டாம் பலமானதை தோண்டி இருக்கலாமே. அந்த நம்பிக்கைக்கு தோன்றின அஸ்திவாரம் இருக்க அது பலமானது இல்ல, ரொம்ப வீக்கான ஒரு அஸ்திவாரம். அதுக்கு தான் அல்லாஹ் கூட சொல்லி காட்டுறான், இவங்க வந்து அல்லாஹ் விட்டுட்டு அடுத்தால கூப்பிடுறாங்களே, இவங்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமசலில் அன்கபூத், ஒரு சிலந்தியை போன்றது. இவங்களுக்கு உதாரணம் காட்டுறதா இருந்தா சிலந்தி தான். இத்தகதத்து புயூத்தன், அதுவும் என்ன செய்யுது, அது தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டுது சிலந்தி. அந்த சிலந்தி கட்டுற வீட்டுல வந்து மழையை தாங்குமா? சிலந்தி வீடுனா சிலந்தி வலை. சிலந்தி தனக்கு என்று ஒரு வீடை கட்டுது. அந்த வீடு என்ன பேரு தான் வீடு. சிலந்தி கூடுமோ? கூடுனா என்ன செய்யணும்? வெயில்ல இருந்து காப்பாத்தணும், காப்பாத்தாது. மழையில இருந்து காப்பாத்தணும், ஆனா கூடு. மத்த எல்லா கூடுகளும் என்னமோ ஒரு கவர் இருக்கும், இதுக்கு கவரே இருக்காது, இப்படி இப்படி பின்னி வச்சிருக்கும், அவ்வளவுதான். இது வந்து அதை சொல்லிட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, இன்ன அவுஹனல் புயூத்தில பைத்துல் அன்கபூத், வீடுகள்லயே வீக்கான வீடு ஒண்ணு இருக்குன்னு சொன்னா அது சிலந்தியுடைய வீடு தான். உலகத்துல உள்ள வீடுகள்லயே ரொம்ப வீக்கான வீடு என்ன வீடு? தலைமுடி இருக்குல்ல, அதை ஒண்ணு இப்படி போட்டு சுருட்டி எடுத்துட்டு அதை வீட்டை இடிச்சு போடலாம். சிலந்தி வீட்டை இடிக்கிறதுக்கு கடப்பாரெல்லாம் வேண்டியது இல்லை. நம்ம தலைமுடியில ஒரு முடி எடுத்து அப்படி போட்டு இப்படி சுட்டுனா என்ன செஞ்சிரு, சிலந்தி வீடு முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரிதான் இவர்களுடைய வீடுகள் இருக்கிறது. அல்லாஹ் விட்டு விட்டு அடுத்தால் அழைக்கிறாங்களே, ஒரு அஸ்திவாரமும் கிடையாது, ஒரு உறுதியான அடித்தளமும் கிடையாது. எல்லாம் வந்து அடிப்படையே தப்பு. மேல கட்டினா கட்டடம் அம்புட்டுமே தப்பு. மேல உள்ளது கூட செங்கல் கிடையாது, செங்கல் மாதிரி தெரியுது. கீழே அஸ்திவாரமே தப்பு. நல்லடியார்னு நினைக்கிறியப்பா, அதுக்கே உனக்கு அதிகாரம் இல்ல. நீ யார் நினைக்கிறதுக்கு? எனக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயத்தை நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அல்லாட்ட என்ன செய்யும் வரும். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாழ்க்கையில நான் பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முனாஃபிக்குகள் இருந்தாங்கல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. முனாஃபிக்குகள், முனாஃபிக் என்ன தெரியுமா? அதாவது முஸ்லீமோட சேர்ந்து இருப்பான், ஆனா நம்பி இருக்க மாட்டான். ரசூலாட்ட வந்து நாங்க உங்க ஆள் தான் அப்படின்னு இருக்கிறோம். அவங்கள்ட்ட போய் உங்க ஆளுக்கு தான் இருக்கிறவாங்க. அதாவது ரெட்டை வேஷம் போடக்கூடிய வேஷதாரிகள், சந்தர்ப்பவாதிகள் சொல்லலாம். இந்த சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறவன். இந்த சந்தர்ப்பவாதிகள் ஒரு கூட்டம் இருந்தா அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவன், வாயினால ஏற்றுக்கொண்டவன், உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளல. இவர்களை பற்றி அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லும் பொழுது சொல்றான், ஒமிம்மன் ஹவுலக்கும் மினல் ஆராபி முனாஃபிகூன ஒமின் அஹ்லில் மதீனத்தி மரது அலன் நிஃபாக் லா தஅலமுஹும் நஹ்னு நஅலமுஹும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது சூரத்து தௌபாவுல 101வது வசனம், தௌபாங்கிற அத்தியாயத்துல 9வது அத்தியாயத்துல 101வது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? கிராமவாசிகள் சுற்றுப்புறத்தில் இருக்காங்களே ஆராபுகள், அவர்களையும் மதீனாவில் இருக்கிறாங்கல்ல அவர்களையும் முனாபிக்குகள் இருக்கிறார்கள், சந்தர்ப்பவாதம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் லா தாளமுகும் முகமதே, அவர்கள் நீர் அறிய மாட்டீர், நம்ம நாளமுகும், நாம் தான் அறிவோம். ரசூலுல்லாஹ் மூமின் நினைக்கிறாங்க, அவன் நடிக்கிறான், உனக்கு தெரியாது முகமதே, அல்ல அப்படி சொல்லி காட்டுறான். முகமதே, நீ இருக்கிற மதீனாவுல முனாபிக் இருக்கிறான், மதீனாவை சுத்தி உள்ள கிராமத்துல முனாபிக் இருக்கிறான், அதாவது முஸ்லீம் என்று நினைத்துக் கொண்டு இஸ்லாத்துல இல்லாதவன் இருக்கிறான். அவன் யார் யாரு உனக்கு தெரியாது அப்படி எல்லாம் சொல்லி காட்டுறான். நான் சொல்லல. லா தஅலமுஹும் முகமதே, நீ அவர்களை அறிய மாட்டீர், நஹ்னு நஅலமுஹும், நாம் அவர்களை அறிவோம். அப்ப என்ன விளங்குது இதுல? ஒருத்தன் நடிக்கிறானா இல்லையா என்பதை கண்ணுக்கு கண்ணா பார்த்தும் கூட அல்லாஹ்வுடைய தூதருக்கு கண்டுபிடிக்க முடியல. முனாபிக்கெல்லாம் மூமின் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்தான், ரசூலுல்லாஹ் ஏமாத்தினா மூமின் மாதிரியே வருவான், மூமின்களோட இருப்பான். அப்ப என்னென்ன தன்மைகள் இருக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ல முடிஞ்சே தவிர ஒன்னு ரெண்டு பேரை அடையாளம் காரணம் அல்ல, இன்ன முனாபிக்கு. அப்படி அல்லாஹ்வால் அடையாளம் காட்டப்பட்ட ஒன்னு ரெண்டு பேரை சொல்ல முடிஞ்ச தவிர டோட்டல் லிஸ்ட் போட்டு இந்த 45 பேர் இவங்க தான், இவங்க எல்லாம் இல்ல சொல்ல முடிஞ்சா சொல்ல முடியல. அதனால ஊடுருவி இருந்தான். அதாவது முனாபிக்குங்கிறவன் கெட்டவங்க, சஹாபாக்கள்ங்கிற முஃமின்கள் நல்லவர்கள், நல்லவர்களும் கெட்டவர்களும் வாழ்ந்து சேர்ந்து வாழுகிற அந்த சமுதாயத்துல நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று பிரித்தறியக்கூடிய சக்தி முகமதே உனக்கு இல்லைங்கிறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முனாஃபிக்குகள் யார் முனாஃபிக்கு இல்லாதவர்கள் யார் என்று கண்டுபிடிக்க முடியல. இப்ப நம்ம என்ன வழங்க வேண்டி இருக்குது இந்த ஆயத்திலிருந்து? இது கதை இல்லையே, இது கற்பனை இல்லையே, என்னுடைய சொந்த அனுமானம் இல்லையே. அல்லாஹ் தானே சொல்றான். என்ன சொல்றான்? முனாஃபிக் யாருன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியுங்கிறான். எனக்கு தான் தெரியுமே தவிர உனக்கு தெரியாது. ஏன்? உனக்கு மூஞ்சி தான் தெரியும், எனக்கு கல்பு தெரியும். உனக்கு மூஞ்சி தெரியும், முகம் தெரியும், கல்புல போய் பார்க்கிறவன் நான் ஒரு ஆள் தான், எனக்கு தான் தெரியும். அவன் நடிக்கிறான் நான் கண்டுபிடிச்சிருவேன், உனக்கு கண்டுபிடிக்க இயலாது. அப்ப இதுல என்ன விளங்குறோம்? யாரையாவது பிடிச்சிட்டு வரும் மகானு அல்லாஹ்வுடைய நேசர்னு சொன்னோம்னா ரசூலுல்லாஹ் விட நீங்க உங்களை பெருசாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அவரை பெருசாக்குற ரெண்டாவது, அவரை பெருசாக்குறீங்களா இல்லையாங்கிற ரெண்டாவது. இப்படி சொன்ன உடனேயே நீங்க உங்களை பெருசாக்கிட்டீங்க. எப்படி பெருசாக்கிட்டீங்க? அல்லாஹ்வுடைய நேசர் யாருங்கிறது அவ்வளவு கரெக்டா துல்லியமா கண்டுபிடிக்கிறீங்களே, பேசப்பட்ட விஷயம் இது. அப்ப நீங்க எங்கேயோ போயிட்டீங்க, ரசூலுல்லாஹ்க்கு மேல போயிட்டீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் ஆயிடுறீங்க. அல்லாஹ்க்கு மட்டும் தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு தெரியும் ஆக்கிடுறீங்க. அப்ப இதுல இருந்து நம்ம விளங்கிக்கிறோம் இது தப்பு. நல்லவர்கிட்ட வந்து பிரிச்சு அணிகிறது சாத்தியமே இல்லை.
இடம் இல்லைன்னா பள்ளியிலும் இருக்குது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து முனாஃபிக்கள் வருவாங்களாம். எப்படி? இதா ஜாக்கல் முனாஃபிகூன், முனாஃபிகூன்னே ஒரு சூரா இருக்குது குர்ஆன்ல. அதாவது சந்தர்ப்பவாதிகள் என்று ஒரு அத்தியாயம் இருக்குது. அந்த முனாஃபிக்கின் சூறாவுல இதா ஜாக்கல் முனாஃபிகூன், நபியே முனாஃபிக்குகள் இடத்துல வருவார்களேயானால் காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்கள் உறுதி கூறுகிறோம் என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலுஹு, நீ அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியத்தான் செய்யும். ஆனால் வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், இந்த முனாஃபிக்குகள் பொய் சொல்கிறார்கள் என்பதற்கு அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நீங்க தான் தூதர் வாங்கலாம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? கரெக்டா தானே சொல்றாங்க, உள்ளத்துல தான் வருது போல இருக்குது நம்பிடுவாங்களாம். அல்லாஹ் என்ன சொல்றான்? முகமதே அவங்க பொய்யங்க இன்னன்னு சொல்லல, ஆனா உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடியவர்கள் இப்படிப்பட்டவனும் இருக்கிறான், நடிக்கிறவன் இருக்கிறான், ஜாக்கிரதை இருந்துக்க அப்படின்னு சொன்னதுல இருந்து என்ன விளங்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையுமே ஏமாத்தினார்கள், ஏமாத்தி கொண்டிருந்தார்கள். மூமின் வேஷம் போட்டு ஏமாத்தினார்கள். அப்ப மூமின் யாரு, மூமின் இல்லாதவன் யாரு என்பதை கண்டுபிடிக்க இயலல. யாருக்கு இயலல? சஹாபாக்களுக்கு இயலல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இயலல. ஆனா யாருக்கு இயலுது? நமக்கு இயலுது. ரசூலுல்லாஹ்வுக்கு முடியாது, அவங்களுக்கு முடியுமா? எங்களுக்கு முடியும்ல. அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. இவர் அவுலியா, அவர் அவுலியா, இவர் மகானு. இது எங்க இருந்து உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் உங்களுக்கு தந்தா? தெரியும், ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது தெரியும். அப்ப இப்படி ஒருத்தர் நல்லடியார்னு சொல்லக்கூடிய அதிகாரம் நம்ம கையில இல்லைன்னு இந்த ஆயத்துல விளங்குதா இல்லையா? நான் கதையா குர்ஆன்ல இருந்து காட்டுறேன், குர்ஆனை எடுத்து பாருங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாது நல்லா சொல்றா, நீங்க உங்களுக்கு தெரியுங்கிறீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மேல உங்களை வசத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நம்பிக்கை தவறான நம்பிக்கை. இதை நீங்க விளங்கிக்கலாம். யுத்த களத்துல கிட்ட ஒருத்தன் வந்துட்டான், வெட்ட போயிட்டாரு. யார்? உசாமா. வெட்ட போன உடனே போர்க்களத்துல வெட்டலாமே, போர்க்களத்துல வெட்டுறதுக்கு உள்ளதானங்க, வெட்ட தானே போருக்கு போறாங்க. போர்க்களத்துல கருணை காட்ட முடியாது, வெட்ட போறாங்க. வெட்ட போன உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இவ அந்த லாயிலா இல்லைங்கிறார். யாரு? அந்த எதிரணியில் இருக்கக்கூடியவர் உசாமா வெட்ட வந்துட்டார், வசமா மாட்டிக்கிட்டு வந்த உடனே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. சொன்ன இவர் என்ன நினைக்கிறாரு, இவன் வந்து சும்மா சொல்றான், வாளுக்கு பயந்துகிட்டு சொல்றான், உசுரை காப்பாத்துறதுக்காக சொல்றான், வாயினாலதான் சொல்றான், உள்ளத்துல இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரே இருக்கா இருக்கிட்டார், கொன்னு விட்டார். போர்க்களத்துல கொன்னு விட்டார். கொன்ற உடனே இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வருது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்தி, இந்த மாதிரி நீங்க அனுப்புனீங்கல்ல உசாமா, இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி விட்டார், அவன் சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்னு, அதுக்கு பிறகு என்ன செஞ்சுட்டாரு இவரு, கொன்னு விட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, அஃபலா ஷகக்தான் கல்பிஹி, உசாமாவே அவர் இதயத்தை நீ பிளர்ந்து பார்த்தாயா?
அவர் வந்து நல்ல நமக்கே தெரியுது இவ தப்பிக்கத்தான் சொல்றான். போர்க்களத்துல அருவாளை மேல தூக்கணும்னு லாயிலா இல்லல்லாஹ் எதுக்கு சொல்றான்னு விளங்குது, உங்க அறிவு சொல்லுது. அவன் தன்னை காத்துக்கிறதுக்கு சொல்றான், பொய் தான் சொல்றாங்கிற மாதிரி தான் நீங்கள் நினைப்பீங்க, எல்லாரும் நினைக்குவோம். அப்படின்னு அவர் நினைச்சாரு. அப்படி நினைக்க கூடாதான், அப்படியும் நினைக்க உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த நேரத்துல கூட, அந்த நேரத்துல சொன்னா கூட நீ எப்படி இதயத்தை பிளந்து பார்த்தாயா? ஹத்தா தாளம காலஹா அம்லா, அவன் உள்ளத்திலிருந்து சொன்னானா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்காக இதயத்தை அறுத்து பிளந்து பார்த்து என்ன இருக்குன்னு கண்டுபிடித்தாயா? எப்படி நீ செய்யலாம் இந்த கேக்குறாங்க. ஒரு தடவை கேட்கிறாங்களா? இல்ல. ஃபமாசால யுகர்ரிருஹா அலைய, திருப்பி திருப்பி கேட்கிறாங்களாம். அவரை வந்து நிப்பாட்டிக்கிட்டு, இப்படி செஞ்சுட்டிய, உள்ளத்தை பிளந்து பாத்தியா, அவன் நெசமா சொன்னான் தெரியுமா, இப்படி செய்யலாமா, நீ இந்த மாதிரி பண்ணிவிட்டிய, இப்படி உள்ளத்தை பிளந்து பாத்தியா, இதையே திருப்பி திருப்பி. கட்டும் கோபம் கொண்டார்களே ஆனால் அது திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கோபத்தினுடைய பிரதிபலிப்பு ஒரே ஒரு தடவை கேட்டுட்டு விடல, திருப்பி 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 கேட்கிறாங்க. ஏன்னா உள்ளத்தை உனக்கு யாரு இந்த அதிகாரத்தை கொடுத்தா?